என்ன கிளப்?
பி ஸ்கொயர் நடத்திய முதலாவது அகில இந்திய ஓபன் டோர்னமெண்ட் மிக சிறப்புற நடைபெற்று முடிந்தது. நடைபெற்ற போட்டி நிகழ்ச்சியில் எட்டாவது பரிசு சீசர் ரேசிங் கிளப் லால் பாஷா எட்டாவது இடத்தையும், Kannur K N R racing club S F ஏழாவது பரிசையும், சிகேபி கவுண்ட் கிளப் ஆறாவது இடம்பெற்ற ரேடன் ஆறாவது பரிசையும் தட்டிச் செல்கிறது. ஐந்தாவது பரிசு அணக்கரை ரேசிங் கிளப் சக்தி ஐந்தாவது பரிசை தட்டி செல்கிறது. நான்காவது பரிசு killer queen Haiden racing club killer queen நான்காவது பரிசை தட்டி செல்கிறது. Cobra queen cobra queen cobra racing club மூன்றாவது பரிசை தட்டி செல்கிறது. இரண்டாவது பரிசை Malwa king blue star racing club Malwa king Tamil Nadu S M K racing club Mudankulam தட்டி செல்கிறது. முதலாவது பரிசை பாசில் பாய் பாசில் பாய் R R racing club Perungalathur Perungulam Perungulam R R racing club முதல் பரிசை தட்டி செல்கிறது. முதலாவது பரிசை வழங்க வருபவர் யார்? எட்டாவது எட்டாவது பரிசு யார் இருக்கா? எட்டாவது பரிசை நம் உடன் பிறந்த கந்தசாமி அண்ணன் அவர்கள் வழங்க வருகை தந்திருக்கிறார். அண்ணன் அவர்களை மேடைக்கு வர மேடைக்கு வருமாறு மிக தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம். கந்தசாமி மேடைக்கு உடனடியாக வருவோம். மக்கள் எல்லாம் காத்து இருக்காங்க. உடனடியாக ஸ்டேஜுக்கு வரும்படி மிக தாழ்மையை கேட்டுக்கிறோம். மற்றும் ஆனந்தராஜ் முருகன் எல்லாரும் கூப்பிடுங்க மேடைக்கு. யாரு?
பூமா, ஷேடோ, ஷெரா, பி குட்டி, ராதா, ராணி, ராம்போ, லிசா இந்த நாய்களுக்கும் வெற்றி கோப்பைகள் இருக்கு, ரன்னர் அப் கோப்பைகள் இருக்கு. ஸோ பூமா, ஷேடோ, ஷெரா, பி குட்டி, ராதா, ராணி, ராம்போ, லிசா இந்த நாய் உரிமையாளர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
எட்டாவது பரிசை வழங்குபவர் நம் உடன் பிறந்த சகோதரர் கந்தசாமி அவர்கள். எட்டாவது பரிசையும் கோப்பையும் எட்டாவது பரிசை வழங்குபவர் கந்தசாமி அவர்கள். எட்டாவது பரிசுக்கான கோப்பையை வழங்குபவர் அக்ஷயா மொபைல் உடன்குடி அண்ணன் அவர்கள் உடனடியாக மேடைக்கு வரும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இருவரும் மேடைக்கு வருகை தந்து விழாவை சிறப்பிக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அப்ப அங்க போடு. அப்ப நம்ம
பேசுறதுக்கு.
வாங்குறது வேற ஆள் வாங்க.
நீங்க சரி, கந்தசாமி அண்ணன் அவர்களும் அக்ஷயா மொபைல் அவர்களும் இருவரும் மேடைக்கு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது நாய்க்கு போடுங்க, இதை கையில் கொடுங்க, ஆள் கையில டக்கு டக்குன்னு. இதுலயே பணம் வந்துருமா? கேட்ச் பண்ணலாம். கந்தசாமி அண்ணன் ஒரு சில காரணங்களால் அவசரமாக வீடு திரும்பியதால் வீடு சென்று விட்டதால் அவர்களோட அண்ணன் முருகன் அவர்கள் அந்த பரிசை வழங்குவார் என பி ஸ்கொயர் ரேசிங் கிளப் அறிவித்துள்ளது. முருகன் அண்ணன் உடனடியாக மேடைக்கு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். டக்குன்னு கொடுத்துருங்க, நேரம் ஏழாவது பரிசை K N R racing club shampoo பயர் நிக்கிலால் ராதாக்கா பச்சா நிக்கிலால் ராதாவுக்கு குழந்தை. தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல பல சரிவுகளை சந்திச்சாலும் இப்போ மிகப்பெரிய வெற்றியா கேஎன்ஆர் ரேசிங் கிளப் கொடுத்து வருது. ஆனா ராஜன் உடனடியாக மேடைக்கு வந்து மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா, அப்படி திரும்பிங்கண்ணா.
வழங்குறது யாரு? டக்குன்னு வழங்குறது யாரு? ஏழாவது பரிசு தொகை வழங்குபவர் எஸ்கே ரேசிங் கிளப் ஐயாயிரம் ரூபாயும் பேய்க்குளம் ஐயாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்குகிறார்கள். அண்ணன் உடனடியாக மேடைக்கு வந்து மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா இங்க பாருங்க, ஏன்னா அடி அடி போட்டோ அடிங்க அடிங்க.
ஏ- ஏழு- ஏழாவது பரிசுக்கான கோப்பையை நமது பாசமிகு தம்பி அஜித் அவர்கள் வழங்குவார் என கேஎன்ஆர் ரேசிங் கிளப் தலைவர் விஜய் அவர்களுக்கு அறிவித்துள்ளார். ஆகையால் தம்பி அஜித் அவர்களுடைய மேடைக்கு வரும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா இங்க பாருங்க, அப்படியே சேர்ந்து நின்னுங்க பாருங்க.
ஆ? ஆமா,
இது கீழே வச்சா முகம் மறைக்காது.
அடுத்ததாக ரொக்கப்பணம் ஐயாயிரத்தை உடனே தூக்கி நிடுங்க.
சார் இங்க பாருங்க,
பாஷாக்கு எவ்வளவு கொடுத்தியப்பா?
கீழே வச்சாதான் முகம் மறைக்காது.
பாஷாக்கு
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பாஷாக்கு மூவாயிரம் தான் கிடைச்சா?
ஏன்னா இங்க பாருங்க, போட்டோ பாருங்க.
இல்லப்பா, நீங்க கூட பத்தாயிரம் தந்துக்க கூடாது.
ஏன்னா ஏன்னா இங்க பாருங்க.
இதை சொல்லு டக்குன்னு. சொல்லியாச்சே, ஏழு சொல்லுங்க டக்குன்னு. ஏழு கேஎன்ஆர் ரேசிங் கிளப் சாம்பு பயர், கேஎன்ஆர் ரேசிங் கிளப் சாம்பு பயர் ராஜன் அவர்கள் உடனே மேடைக்கு வருவோம். பரிசு தொ- தொகையை எஸ்கே ரேசிங் கிளப் அரியான் அரியான்மொழி காசி அண்ணன் Ambalachery S N S K racing club Ambalachery Kasi அவர்கள் அது கோப்பை தான் கொடுக்கணும். கோப்பையை கொடுங்க, அதை வாங்கிட்டு போங்க. கோப்பை தான் அவரு ராஜன். நீங்க நீங்க அதை கொடுங்க.
நாய் வரலையா தம்பி?
அவர்
நாய் வரலையா? இந்தா. சரி, அப்படியே சேர்ந்து நில்லுங்கண்ணே. அப்படியே சேர்ந்து நில்லுங்க. ஏழுடா.
கா- காசி அண்ணன், காசி அண்ணன், காசி அண்ணன், காசி அண்ணன் போங்க.
யாரு?
அ- அறிவான் மொழி காசி அண்ணன், அன்பு இளவல் காசி அவர்கள் ஏழாவது பரிசை வழங்கி விஸ்கே ரேசிங் கிளப்பை கௌரவித்திருக்கிறார்.
கப்பு.
கப்பு செட்டிவிளை அஜித் அவர்கள் கப்பு வழங்கி கௌரவித்திருக்கிறார். ஆக எல்- ஆறாவது சொல்லுங்க டக்குனு.
சரி, ஏன்னா இங்க பாருங்க அண்ணா.
ஆறாவது பரிசை சிகேபி நம்பிக்கை நட்சத்திரம் ரேடன்.
கொடுங்கண்ணே, கொடுங்க.